அது எனக்குள்ளே உள்ளது. நான் படத்தை பார்க்கிறது, பாட்டை கேட்கிறது, தொழாம இருக்கிறது, தூள் அடிக்கிறது, பொய் சொல்றது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இது எனக்குள்ள ஒரு பாவம். இன்னொன்று இருக்குது, அதை விட பயங்கரமானது, அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்வது. குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஃபஸயஅலமுல் லதீன ஸலமூ அய்ய முன்கலபி யன்கலிபூன். அநியாயம் செய்யக்கூடியவர்கள் பார்ப்பாங்க, எந்த படுகுழியில போய்த்து விழ போறாங்க, சிக்க போறாங்க என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாகவே சொல்றான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தன்னை தாண்டி இன்னொரு மனிதனுக்கு செய்யக்கூடிய அநியாயம் இருக்குதே, அது ஒரு முஃமினாக, ஒரு முஸ்லிமாக இல்ல இல்ல ஒரு காபிராக இருந்தாலும் அந்த காபிருக்கு நாங்க செய்யக்கூடிய அநியாயம் எங்களுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்க தான் செய்யும். எனவே ஒவ்வொரு நேரத்திலையும் நாங்க யோசிக்கணும், என்னையால யாருக்கும் அநியாயம் நடக்கக்கூடாது. ஏன் அநியாயம் செய்யப்பட்டவருடைய உள்ளத்துல வரக்கூடிய கவலை இருக்கிறது, அவர் துஆ செய்ய தேவையில்ல, ஏண்டா இப்படி செய்யறான் என்று நினைச்சா அந்த முசீபத் எங்கட வாழ்க்கையில வரதான் செய்யும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இமாம் ஜஹபி ரஹிமஹுல்லாஹ் கிதாபுல் கபாயிர்ல எழுதுறாங்க, ஒரு சம்பவம் உண்டு. அநியாயம் என்ற பாடத்துக்கு கீழே ஒரு சம்பவம் உண்டு எழுதுறாங்க. ஒரு மனிதன் ரோட்ல கத்தி கொண்டிருக்கிறார், மையரானி லா யழ்லிமன்ன அஹதன், யார் என்னைய பார்க்கிறாங்களோ அவர் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டார், என்னை கொண்டு படிப்பினை பெறுவார், என்னைய கண்டுட்டாங்களா, என்ற கதையை கேட்டாங்களா, அவர் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டார். அவர் ஒரு கையோட தான் இருக்கிறார், அடுத்த கை இல்ல. எனவே சிலர்கள் வந்து கேட்டாங்க, என்ன உங்களோட கதை, உங்களைய பார்த்தா அநியாயம் செய்ய மாட்டீங்கன்னு சொல்றாங்க, சரிங்களே, என்ன விஷயம் சொன்னாங்க. என்ன கதைண்டா, நான் ஒரு நாள் ரோட்ல நடந்து கொண்டு போறேன், அந்த நேரத்தில் ஒருத்தர் ஒரு ஃப்ரெஷ் மீன் ஒன்றை புடிச்சு கொண்டு போறார். அந்த மீன் இன்னும் செத்தும் இல்ல, துடிச்சு கொண்டிருக்குது, அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குது. எனக்கு பார்த்த உடனே ஆசை வந்துட்டு நான் கேட்டேன், அந்த மீன் எனக்கு தாங்க. அவர் சொன்னார், நானும் ஃபகீர் மிஸ்கின், என் வீட்டுல யாருக்குமே சாப்பாடு இல்ல, கஷ்டப்பட்டு இந்த மீன் எடுத்துக்கொண்டு போறேன், எனக்கு இது தாரத்துக்கு நான் விருப்பம் இல்ல, பணம் கொடுத்து இல்ல, நான் விற்கிறதுக்கு தயார் இல்லை, அவ்வளவுதான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நான் என்ன செஞ்சேன் என்று அவர் சொல்றார், நான் பலவந்தமாக அவருக்கு அடிச்சு அந்த மீன் எடுத்துட்டேன் ஆசைக்கு. எனவே எடுத்து நான் ரோட்ல போற நோட்டுக்கு அந்த மீன் என்ற பெருவிரல கடிச்சிச்சு. நான் வீட்டுக்கு போனதுக்கு போறோம், அதோடைய வருத்தம் இருக்குது, எனக்கு தாங்கலாம். அடுத்த நாள் காலையில நான் ஹக்கீம் கிட்ட போறேன், டாக்டர் கிட்ட போறேன். டாக்டர் சென்றுட்டார், ஒரு பெரியோரு நஞ்சி இது உங்களோட விரல் ஏறிக்குது, இந்த பெரு விரல் எடுத்து போடல, அது உங்களுக்கு வாழ்க்கைக்கே ஆபத்து தான். எனவே பெரு விரல் எடுத்து போட்டாச்சு, ஆனா வருத்தம் நிக்கல.
அடுத்த கட்டம் வருத்தம் இருந்து கொண்டே இருக்குது. மணிக்கட்டிலிருந்து கையெடுத்து போட வேண்டிய நிலைமை. கையை வெட்டியாச்சு, வருத்தம் வருத்தம் நிக்கல். அதுக்கப்புறம் என்ன, வருத்தம் கூடிக்கொண்டே போகுது. எல்போல இருந்து கையெடுத்து போட்டாச்சு, வருத்தம் வருத்தம் நிக்கல். கடைசிக்கு புஜத்திலிருந்து இருந்து கையெடுத்து போட்டாச்சு. சில சாலிஹூன்கள் நல்ல மக்கள் என்னைய பார்த்து கேட்டாங்க, என்ன வாப்பா இப்படி உனக்கு சோதனை, காட்டாத டாக்டர் இல்ல, உனக்கு என்ன சில நிகழ்வு ஒன்று நடந்தா செல்லுங்க. அவர் அந்த நேரத்தில் இந்த கதையை சொல்றார். இந்த கதையை சென்ன உடனே அந்த பெரியார்கள் சொன்னாங்க, நீ உலகத்துல யாருக்கிட்ட மறந்து எடுத்ததும் சரி வராது, யாருக்கு அநியாயம் செஞ்சாயோ அவரை தேடி போய்த்து மன்னிப்பு கேளு. எனவே அந்த நேரத்துல போறார், தேடி கொண்டு போறார், அந்த வீட்டை தட்டுறார். திறந்ததுக்கு பிறகு கேட்கிறார், என்ன யாருன்னு தெரியுமா? அவரும் சொல்றார், எனக்கு தெரியா, எத்தனையோ நாட்களுக்கு முன்னால் உங்ககிட்ட பலவந்தமா மீன் வாங்கின மீன் எடுத்தவர். சொன்னாங்க, ஞாபகம் இருக்குது. சொன்னாங்க, எனக்கு நடந்த நிலைமை இதுதான். அவரும் அழுந்துட்டார், அவருக்கும் கவலையா இருக்குது. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், நீங்க எனக்கு பதுவா செஞ்சீங்களா என்று கேட்டேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தீவான்ல வருவது, லா தظ்லிமன்ன இதா குன்த முக்ததிரா ஃபத்துலுமு தர்ஜிஉ குபாஹு இலா நத்மி தனாமு ஐனாக வல் மظ்லூமு முன்தபிஹு யதுஉ அலைக ஃபஐனுல்லாஹி லம் தனமி லா தظ்லிமன்ன இதா குன்த முக்ததிரா. நீங்க சக்தி பெற்றவராக இருந்தாலும், ஒரு இன்ஃபுளுன்ஸ்ட் ஆளாக இருந்தாலும், எவ்வளவு டேலண்ட் இருந்தாலும், எவ்வளவு பவர் இருந்தாலும், நீங்க யாருக்கும் அநியாயம் செய்யவா. என்னன்னா அநியாயம் இருக்குது, அது உங்களோட வாழ்க்கையில பெரியோரு நதாமத், அது பெரியோரு கை சேதத்தின் பக்கம் உங்களை கொண்டு போகும். தனாமு ஐனாக வல் மதுலூமு முன்தபிஹு. நீங்க அநியாயம் செஞ்சிட்டு போயிட்டு நிம்மதியா படுப்பீங்க. ஆனா அநியாயம் செய்யப்பட்டவர் இருக்கிறாரே, அவர் கண் விழித்துக் கொண்டிருப்பார், தூக்கம் போவதில்லை அவருக்கு. ஏண்டா இப்படி செஞ்சார், ஏன் எனக்கு அநியாயம் செஞ்சார்? யதுஉ அலைக ஃபஐனுல்லாஹி லம் தனமி. அவர் கண்ணை விழிச்சு கொண்டு தூங்காம அவர் உங்களுக்காக வேண்டி பதுவா செஞ்சு கொண்டிருப்பார். மறந்துடாத, அல்லாஹ்வுடைய கண்களுக்கு தூக்கம் இல்ல, அல்லாஹ்வுக்கு தூக்கம் என்றதே இல்ல. அவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் கேட்டுக் கொண்டிருக்கிறான். எனவே இந்த மனிதன் கிட்ட கேட்ட நேரத்தில் அவர் சொன்னார், நான் பெருசா ஒன்றும் சொல்லல, நான் என்ன செஞ்சேன் என்ன, அந்த இரவில எனக்கு தூக்கமே போகல, நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொன்னேன், யா அல்லாஹ் அந்த மனிதன் எனக்கு பவரை காட்டி அந்த மீன் எடுத்துட்டான், யா அல்லாஹ் நீ ஓண்ட பவரை காட்டுன்னு மட்டும்தான் சொன்னேன் என்று. அவ்வளவுதான், வேற ஒன்றும் பெருசா சொல்லல, நீ ஓண்ட பவரை காட்டு யா அல்லாஹ். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, மன்னிச்சிட்டா அதோட கையில வருத்தமே போயிடுச்சு.
எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் முசீபத், ஏன் பிரச்சனை, ஏன் நிம்மதி இல்லாத தன்மை, ஏன் எதுக்கு கைய வச்சாலும் சரி வருவதில்லை? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நாங்க செஞ்ச அநியாயம் இருக்குதே, எங்கட உம்ராவின் மூலமாக, எங்கட சதக்காவின் மூலமாக அது ஈடு செய்ய முடியாது. யாருக்கு அநியாயம் செஞ்சோமோ அநியாயம் செய்யப்பட்டவர் அவர்கிட்ட போயிட்டு நாங்க மன்னிப்பு கேட்கலான்னு. அது உம்ரால போயிட்டு எல்லாம் சரி வரும். உம்ராவால என்ன நடக்க போகுது? இங்க ஒரு மனிதன் காபா விட ஆக முக்கியம் ஒரு மனிதனுடைய கல்பு. அந்த கல்பை உடைக்கிறது இருக்குது, அது காபாவை உடைக்கிறதை விட பயங்கரமானது. காபாவை வைத்து தவாஃப் பண்றோம், இங்க 1000 உள்ளங்கள் உடைச்சு கொண்டு போறோம். அங்க போயிட்டு துவா கேட்கிறோம், இங்க எத்தனை உள்ளங்கள் பதுவா செஞ்சு கொண்டிருக்குது. எங்க வாழ்க்கையில பரக்கத்து உண்டாகும், எங்க வாழ்க்கையில நிம்மதி உண்டாகும், எங்க வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அதை தான் ரப்பு சொல்றான், நீங்க உங்களுக்கு சம்பாதிச்சு கொண்டது வேற யாருக்கும் ஏசவான, வேற யாருக்கும் ஏசவான. மூணாவது உலமாக்கள் சொல்றாங்க, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், ஒன்று.